நிறைய பேருக்கு அதிகமாக முகப்பருக்கள் வரும். முகப்பருக்கள் வந்த பிறகு நிறைய தழும்புகள் வர ஆரம்பிக்கும். அந்த கரும்புள்ளி, பிளாக் ஸ்பாட் சொல்லுவாங்கல்ல, இது எல்லாமே வந்து வரும். ஒரு 35 வயதை கடக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த பிக்மெண்டேஷன், மெலாஸ்மான்னு சொல்லுவாங்க, அதுவும் வரும். இது எல்லாத்தையுமே வந்து உடனே சரி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா படிப்படியாக தான் சரி பண்ண முடியும். டார்க் ஸ்பாட்ஸை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக சரி பண்ணிடலாம். பட் மெலாஸ்மா வந்து ஒரு 6 மாதம் ஆகுது, 3 மாதம் ஆகுதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சரியாகிற நாட்களும் வந்து கூடவோ குறையவோ வந்து ஆகும். உதாரணத்துக்கு உங்களுக்கு 3 மாதம் தான் ஆகுது, அது பரவாமல் இருக்கிறதுக்கும் சரி, அது சரியாகிறதுக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 2 மாசமாச்சும் எடுத்துக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு 6 மாசமா இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு 2.5 மாதம் 3 மாசமாச்சும் எடுத்துக்கும். நம்மளுடைய anti acne and pigmentation pack வந்து கம்ப்ளீட்டாக இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டது. இதில் கிட்டத்தட்ட 16க்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்துருக்கோம். இதில் வாழைப்பழ தோல், குக்கும்பர் சொல்லக்கூடிய வெள்ளரிக்காய், உருளைக்கிழங்கு, வேப்பிலை, துளசி, குப்பைமேனி, இந்த மாதிரி நிறைய மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து தயாரிச்சிருக்கோம். இதை வந்து நீங்கள் வாரத்தில் 3 தடவையாச்சும் காய்ச்சாத பாலோட இல்லைனா வந்து நார்மல் தண்ணீரோட மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 நிமிஷம் விட்டுட்டு நார்மல் தண்ணி கொண்டு வாஷ் பண்ணிடுங்க. அப்போ சோப்பு, ஃபேஸ் வாஷ் எதுவுமே பயன்படுத்தாதீங்க. ரெகுலராக பயன்படுத்திட்டு வந்து பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு மாதம் 2 மாதத்தில் அந்த பிக்மெண்டேஷன் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். பருக்கள் வர்றது வந்து குறைய ஆரம்பிச்சிரும். அந்த டார்க் ஸ்பாட்ஸும் மறைய ஆரம்பிச்சிரும். இது ஆண்கள் பெண்கள் 2 பேருமே தாராளமாக பயன்படுத்துகிற வகையில தான் ரெடி பண்ணியிருக்கோம். 1% கூட கெமிக்கல் கிடையாது. கம்ப்ளீட்டாக இயற்கையான பொருள் இது. எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு ஏற்படுத்தாது.